ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். எல்லாரும் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிச்சிருக்கேன்னு நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரான் வந்து pakistan மேலே தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்ற செய்தி பார்க்குறோம். ஸோ நம்ம இன்னொரு நியூஸ் பார்த்துருப்போம். நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அவர் வந்து ஈரான் போயிருக்காரு. ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நிறைய பேச்சுவார்த்தை நடக்குது. இன்னொரு பக்கம் ஈரான் வந்து pakistan மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ ஏன் அவங்க இங்கே பாகிஸ்தானை தாக்குதல் நடத்தணும்? ஸோ இதுக்கு அவங்க எந்த மாதிரியான சிக்னலை யூஎஸ்க்கு இல்லை வேர்ல்டுக்கு சொல்ல வராங்க? ஸோ வைடர் மிடில் ஈஸ்ட் வாரில் இது எப்படி நாளுக்கு நாள் ஒரு புது புது விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்றத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஈரான் வந்து இப்போ ரீசெண்ட் அட்டாக் பாகிஸ்தானில் பண்ணுறாங்க. பாகிஸ்தானில் பலுச்சிஸ் பலுச்சிஸ்தான் இருக்கு இல்லையா, அங்கே இடத்துல ப்ராவின்ஸில் அங்கே அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அட்டாக் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மிசைல் வச்சு பண்ணோம், ட்ரோன் வச்சும் அட்டாக் பண்ணோம், துல்லியமாக அட்டாக் பண்ணிவிட்டு ஸோ அங்கே இருக்கிற வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுற தீவிரவாத குரூப்பை வந்து நாங்கள் அட்டாக் பண்ணி அழிச்சிட்டோம் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க இங்கே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஜெய்ஷ் அல் ஏடிஎல் அப்படின்ற ஒரு குரூப். ஸோ அந்த குரூப்பை நாங்கள் அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்றது தான் இவங்க சொன்னது. ஸோ இப்போ இவங்க இந்த இது என்ன, இது இவங்களுக்கு ஏன் தீவிரவாத குரூப்பு இங்கே அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? பாகிஸ்தானில் இருந்து அதுவும், ஏன்னா இந்த குற்றச்சாட்டை அடிக்கடி வைக்கிறது யாருன்னா இந்தியா தான் நம்ம வைப்போம். ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து நிறைய தீவிரவாத குரூப்லாம் இந்தியா மேலே அட்டாக் பண்ணுறாங்க, அங்கே செயல்படுறாங்க. இந்த அட்டாக்கே இந்தியா தான் நம்ம நடத்துவோம் அவங்க எல்லையில் போயிட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா அமெரிக்கா ஒசாமா பின்லாண்டனை பிடிக்கிறது, இல்லை நிறைய ஸ்ட்ரைக்கை அமெரிக்கா நடத்தியிருப்பாங்க. ஸோ இதுக்கடுத்து புதுசாக ஈரான் இந்த இடத்துல நடத்துகிறாங்க இல்லையா? ஸோ இப்போ ஒரு நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும்னா, ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வந்து அவங்க பார்டரை ஷேர் பண்ணுறாங்க ரெண்டு நாடுகளும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, ஈரானை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், அவங்க வந்து ஷியா பிரிவினர் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அங்கே ஈரான்லேயே வந்து கா அங்கே சன்னி முஸ்லீம் வந்து மைனாரிட்டிஸ், அவங்க வந்து இருக்கிறது வந்து சிஸ்டான் அப்படின்ற ப்ராவின்ஸ் தான். அந்த ப்ராவின்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா pakistan கூட பார்டர் ஷேர் பண்ணுற ஏரியாவில் இருக்குது. ஸோ அப்போ ஈ ஈரானில் இருக்கிற மைனாரிட்டிஸ் எல்லாமே pakistan பார்டரில் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட அப்படின்னு நம்ம நாம வச்சுக்கணும். ஸோ இப்போ அப்புறம் pakistan ஒட்டி சன்னி முஸ்லீம் இருக்காங்களே, அவங்களும் அங்கே அந்த ஈரானுடைய மைனாரிட்டிஸ் இந்த pakistan iran பார்டரில் நிறைய இருக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்க எல்லாமே என்னென்னா இந்த ப்ராவின்ஸ் எல்லாம் ஈரான் கிட்டேருந்து ஃப்ரீடம் ஆக்கணும், தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு போராட்டம் அவங்களுக்கு. ஸோ இப்போ இந்த சொல்கிறாங்களே ஜெய்ஷ் அல் ஏடிஎல் அப்படின்ற குரூப், அவங்க என்னென்னா ஈரான் வந்து அவங்க வந்து ஷியா பிரிவினை மட்டும்தான் நல்லா பார்க்குறாங்க, அப்போ சன்னி முஸ்லீமாக அவங்க வந்து சரியாக ட்ரீட் பண்ணல, அடக்குமுறை கையாளுறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ அந்த சிஸ்டாம் பிரின்ஸ் சிஸ்டான் அப்படின்ற அந்த ப்ராவின்ஸ்லாம் அவங்ககிட்டேருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அட்டாக்கெல்லாம் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த குரூப் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஆர்மி ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த குரூப் தான் ஈரான் வந்து இப்போ அட்டாக் பண்ணிடுறாங்க.
இப்போ ஒன்றுமே பண்ணாமல் இவங்கள ஏன் ஈரான் அட்டாக் பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்கலாம். ஸோ இப்போ ஈரானில் நடந்த நிறைய தாக்குதல், ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி கூட ஒரு போலீஸ் ஸ்டேஷனை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த தாக்குதல்லாம் இவங்க காரணமாக இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இவங்களை குறி வச்சு தான் ஈரான் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய ஈரானுடைய இந்த ரெவல்யூஷனரி கார்டுன்னு இருப்பாங்களே, ஸோ அவங்க வந்து அட்டாக் பண்ணுறாங்க. மிசைல் பே மிசைல்லாம் வச்சு அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. ஸோ pakistan என்ன சொன்னாங்க அப்படின்னா, pakistan இது வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ கான்சிக்வன்ஸ் பின் விளைவுகள்லாம் அதிகமாக இருக்கும். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, நிறைய கம்யூனிகேஷன் சேனல்ஸ் இருக்குது. ஸோ அது வழியாகவே நம்ம பேசி இதை தான் தீர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஏன் அட்டாக் பண்ணுறீங்க, அதனால் இது வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஈரான் வந்து இந்த இடத்துல அட்டாக் பண்ணுறது மூலிமா யூஎஸ்க்கு ஏதாவது நியூஸ் சொல்ல வராங்களா, இது இந்த pakistan இல் அட்டாக் தான் அவங்க ஃபஸ்ட் அட்டாக் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்த தான் நம்ம கிளியர் பிக்சராக பார்க்கணும். என்னென்னா இது வந்து அவங்களுடைய மூணாவது அட்டாக். pakistan வந்து அவங்களோட மூணாவது நாடாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஈராக்கை ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ ஈராக்கை அட்டாக் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, பேலிஸ்டிக் மிசைல் வச்சு அட்டாக் பண்ணுறாங்க. ஈராக்கை அட்டாக் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்க மொசாடோடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் one of the headquarters அங்கே இருக்குது, அதை நாங்கள் அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் வந்து எங்கள் நாட்டில் இந்த ஈரான் ரெவல்யூஷனரி கார்டை சேர்ந்தவங்களாம் அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. அதனால் இந்த குரூப்பை வந்து நாங்கள் அந்த மொசாடோட ஹெட் குவார்ட்டர்ஸை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஈரான் ஈராக்கு வந்து ஏற்கனவே யுனைடெட் நேஷன் வரைக்கும் போயிட்டு கம்ப்ளைண்ட் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு நாடு ஒரு நாட்டுக்குள்ளே அத்துமீறி அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பதிவு பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ யூஎஸும் இது வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரெக்லெஸ் இதாக இருக்குது, ஒரு கரெக்டான இல்லை, ஒரு ஒரு உங்களை நியாயமான காரணம் இல்லாமல் நீங்கள் அடுத்த நாட்டுக்கு போய் அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு யூஎஸும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஈராக் அட்டாக் பண்ணாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா சிரியாவில் வந்து குரூப்பு சில குரூப்பை அட்டாக் பண்ணுறாங்க டார்கெட் பண்ணி. ஸோ அதை ஏன் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ரீசெண்டாக அங்கே வந்து ரெண்டு பாம் ஈரானில் வெடிச்சுது. அந்த கோசம் சொலைமானி அவருடைய நினைவு நாள் அந்த விழா அந்த அதை அந்த நினைவு நாள் கூட்டத்தில் வந்து பார்த்தோம்னா அப்போ ஒரு ரெண்டு பாம்பு வெடிக்குது, அதில் எண்பது பேர் கிட்டத்தட்ட இறந்துடுறாங்க. ஸோ இப்போ அதுக்கு காரணம் யார் பொறுப்பே இருக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா IS அமைப்பு பொறுப்பே இருக்கிறாங்க, நாங்கள் தாங்க இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த குரூப்பை டார்கெட் பண்ணி தான் சிரியாவிலையும் அங்கே அட்டாக் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு இப்போ ஈரானுடைய அந்த பொசிஷன் பார்த்தோன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அமைதி நிலைமையெல்லாம் இல்லாமல் திருப்பி அடிக்கிற நிலைமை ஒவ்வொரு இடத்தையும் அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது என்னென்னா, இப்போ இஸ்ரேல் வந்து ஹமாஸ் அங்கே அட்டாக் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ ஹமாஸுக்கு சப்போர்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் ஈரானுன்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா யூஎஸ் வந்து ஏமனில் போய் ஹவுத்தி குரூப் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஹவுத்தி குரூப்புக்கு சப்போர்ட் யாருன்னு பார்த்தாலும் இந்த ஈரான் தான். அதுக்கடுத்து லெபனானில் ஹெஸ்புல்லாவுக்கும் சண்டை வருது, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த ஹெஸ்புல்லாவை சப்போர்ட் பண்ணுறதும் இந்த ஈரான் தான். ஸோ இப்படி எல்லா குரூப்பையுமே சப்போர்ட் பண்ணுறது இவங்க தான். ஸோ சிரியாவிலையுமே நம்ம பார்த்தோன்னா பஷார் அல் அசாத் இருக்கார் அந்த அதிபராக, அவருக்கு ஃபுல் சப்போர்ட்டோட ஈரான் அங்கே வருவாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்படி நிலைமை இருக்கும்போது ஸோ இப்போ யூஎஸ் வந்து ஒவ்வொரு இடமா, அதாவது ஏமனில் போயிட்டு ஹவுத்தி குரூப்லாம் அட்டாக் பண்ணுறாங்கன்ற செய்தியை பார்க்குறோம். ஸோ இப்போ அப்படி பண்ண பண்ணாலுமே அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ஹவுத்தி குரூப் திரும்பியுமே அந்த செங்கடலில் வர்ற கப்பல்கள்லாம் டார்கெட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதனால பார்த்தோன்னா அந்த சைடு போடுறதுக்கே வணிக கப்பல்கள்லாம் கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. சில பேர் வந்து கேன்சலே பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். இதனால் சுற்றிட்டு போகக்கூடிய நிலைமை வந்தால் அதனால் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டில் காசு செலவாகும் அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை அங்கே ஒரு நிலவுது. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அமெரிக்கா ஒரு பக்கம் அந்த ஹவுத்தி குரூப்பை வந்து வேர்ல்டு, அதாவது குளோபல் டெரரிஸ்ட் குரூப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு இவங்க இந்த இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஈரான் வந்து கடுமையான தாக்குதலை ஈராக், சிரியா, அடுத்து pakistan வரைக்கும் கொண்டு போகிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு அவங்க சொல்கிறதுனா இதுக்கும் அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் வார்க்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஓவராலாக இந்த பிக்சரை பார்த்தோம் அப்படின்னா நாளுக்கு நாள் ஒவ்வொரு இடமா இது எஸ்கலேட் ஆகுதுன்னு பாருங்க. ஏதோ ஒரு இடத்துல ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னா pakistan வந்து எல்லாருக்கும் தெரியும் அவங்க வந்து நியூக்ளியர் வெப்பன் வச்சுருக்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உள்ள இன்னொரு நாடு வந்து பார்டர் சைடு உள்ளே வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னும் போது திரும்ப வந்து அவங்க எலெக்ஷனை வேறு ஃபேஸ் பண்ணுற நிலைமையில இருக்காங்க pakistan. ஸோ திரும்ப ரிட்டாலியேட் பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்க அவங்க. ஸோ இது வந்து போகிற இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றதில் பார்க்குறோம். ஸோ நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே போனாங்க இல்லையா? ஸோ அங்கே போனதில் ஈரான் போனதில் ஒரு மேஜராக பேச பேசுனது என்னென்னா எப்படி ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து இந்த நட்புறவை இல்லை நம்மளோட கோஆப்ரேஷனை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறது. அந்த அதுக்கு அடுத்தது என்ன, அந்த ரெட் சீல வந்து அட்டாக் நடக்குது. அது இந்தியாவோட இந்தியாவிலேருந்து பக்கத்தில் இருக்கிற சில இடங்கள்லாம் கூட அட்டாக் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். ஏன்னா இதில் வாணி வணிபம் வாணிகம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த கப்பல்கள் அவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது வந்து என்டையர் வேர்ல்டையும் பாதிக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து எஸ்கலேட் பண்ணாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே ஈரானில் அங்கே சொன்னதையும் நம்ம பார்த்துருப்போம். சரிங்க, இன்றைக்கி நம்ம சொன்ன தகவல் உங்களுக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். ஸோ வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.